Taste Daily. Taste the Daily.
கட்சியில்தான் விரிசல் விட பார்க்கிறது என்றால் நீங்கள் கட்டிய பாலத்திலும் விரிசலா என்று பாரதிய ஜனதா கட்சியின் மீது உள்ள ஊழல் ஒன்று அம்பலமாகியுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்த மும்பை atal setu பாலத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிர மாநில தலைநகர் மும்பை மற்றும் அருகே உள்ள நவி மும்பை ஆகிய நகரங்களை இணைக்கும் வகையில் அரபிக்கடலில் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு பிரம்மாண்ட கடல் பாலம் அமைக்கப்பட்டது. நாட்டின் மிக நீளமான கடல்வழி பாலம் என்ற சிறப்பை பெற்ற இந்த atal setu பாலம் மும்பை சிவ்ரி பகுதியில் தொடங்கி நவி மும்பை புறநகரான சிர்லேவில் முடிவடைகிறது. இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த ஆறு வழி பாலம் பதினாறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு கடலிலும் ஐந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நிலத்திலும் அமைந்துள்ளது. இந்த கடல் பாலத்தை மும்பை ஐஐடியைச் சேர்ந்த ஆறு வல்லுநர்கள் கொண்ட குழு வடிவமைத்தது. கடும் நிலநடுக்கத்தையும் தாங்கும் வகையில் உறுதியான கட்டமைப்புடன் பாலம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாலம் அமைக்கும் பணிக்கு பிரதமர் மோடி கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அடிக்கல் நாட்டினார். இரண்டாயிரத்து பதினெட்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி கட்டுமான பணி தொடங்கியது. ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வந்த பணிகள் கடந்த டிசம்பர் மாதம் முடிவடைந்தன. பதினேழாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் ஆறு வழிச்சாலையாக மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட atal setu பாலத்தை பிரதமர் மோடி கடந்த ஜனவரி பனிரெண்டாம் தேதி திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார். வளர்ந்த இந்தியாவின் மிகப்பெரிய மைல்கல் சாதனையாக atal setu பாலம் உள்ளது. வளர்ந்த இந்தியா எப்படி இருக்கும் என்பதற்காக சாட்சியாக இது இருக்கும் என்றும், எந்த தடையும் இல்லாமல் வாழ்க்கை வாழ்வாதாரம் சீராக வேகமாக செல்ல வேண்டும் என்பது atal setu பாலம் நமக்கு கூறும் செய்தி என பாலத்தை திறந்து வைத்து பிரதமர் மோடி பேசியிருந்தார். இந்த பாலத்தில் தற்போது விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மகாராஷ்டிர மாநில காங்கிரஸ் தலைவர் நானா படோல் atal setu பாலத்தில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி தனது எக்ஸ்தல பக்கத்தில் ஒரு வீடியோவை பகிர்ந்துள்ளார். பாஜக அரசின் ஊழல் நடவடிக்கைகளை அம்பலப்படுத்துவதற்காக நாட்டின் மிக நீளமான கடல் பாலத்தை ஆய்வு செய்தோம். இந்த விவகாரம் மிகவும் தீவிரமானது. உயர்நீதிமன்றம் உடனடியாக கவனத்தில் எடுத்து இந்த விஷயத்தை விசாரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஆளும் பாஜக மற்றும் மும்பை பெருநகர பகுதி மேம்பாட்டு ஆணையம் காங்கிரஸ் கட்சியின் குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. விரிசல்கள் பாலத்தில் இல்லை, சர்வீஸ் சாலையில்தான் உள்ளது. இது பிரதான பாலத்தின் இணைப்பு பகுதி. சிறிய விரிசல்கள் நிரப்பப்பட்டு சரி செய்யப்படும் என தெரிவித்துள்ளனர். மும்பை போன்ற இந்தியாவின் மிக பிரம்மாண்டமான மாநகரில் பாலத்தில் மட்டுமல்ல சர்வீஸ் சாலையிலும் விரிசல் இல்லாமல் இருத்தலே நல்ல ஆளுங்கட்சிக்கு அடையாளம். பிற கட்சியினரையும் பிற இயக்கத்தினரையும் ஊழல் செய்பவர்கள் என்று கூறி உளறிக்கொண்டிருக்கும் பாஜக தனது கட்சியின் ஊழலை நன்றாகவே மறைத்து வைக்கிறது.
Taste Daily. Taste the Daily.